வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அவசர விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய சைட் தான். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 4,50,000 ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குங்க. நமக்கு 2,25,000 ரூபாய்க்கு கிடைக்கும் ஒரு சென்ட்டுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டு, 40க்கு 60, உடனடியாக வீடு கட்டுறக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எங்கேருந்து போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து திருப்பூரை பார்த்து போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோங்க. சரியாக பல்லடத்துலேருந்து திருப்பூர் போகிற வழியில் 7வது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. கணபதிபாளையம் பக்கத்தில் இருக்க பெத்தாம்பாளையத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த லேஅவுட்டோட நேம் வந்து ஐஜி கார்டனுங்க. சைட் நம்பர் 117, 40க்கு 60, வடக்கு பார்த்து சைட்டு. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குங்க. இபி போஸ்ட்டுக்கு பஞ்சாயத்து அப்ரூவ்டு உள்ள ஒரு சைட் தான். இப்போ நம்ம திருச்சி ரோட்டில் கோயம்புத்தூர்லேருந்து பல்லடம் வந்து பல்லடத்துலேருந்து போகலாங்க. இது வந்து திருப்பூரோட மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. பல்லடத்துலேருந்து திருப்பூர் ரோட்டில் லெஃப்ட்டு கட் பண்ணாமல் மறுபடியும் கொஞ்சம் கிழக்க வந்தீங்கன்னா சக்தி பேக்கரி இருக்கும், அந்த பைபாஸ் மேலேயே. அங்கேருந்து லெஃப்ட் சைடில் சக்தி பேக்கரி தாண்டின உடனே வரக்கூடிய ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கன்னா பெத்தாம்பாளையம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த திருச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 6.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். கணபதி பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. திருப்பூரோட மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சக்தி பேக்கரி தாண்டி லெஃப்ட் கட் பண்ணி போயிட்டுருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்குங்க. சைட்டில் வந்து கல்லில் நம்பர் போட்டிருக்கோம். சைட் நம்பர் வந்து 117ங்க. கணபதி பாளையம் வந்து பெத்தாம்பாளையம் வந்தீங்கன்னா ஐஜி கார்டனுங்க. சுற்றிலும் வீடு, நிறைய வீடு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகும், இல்லை உடனடியாக வந்து வீடு கட்டி குடி வரக்கும் ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இங்கே வந்து நீங்கள் விசாரித்து பாருங்கள். 4 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி இங்கே சைட்டே கிடையாது. 2,25,000 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும் ஒரு சென்ட்டு. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டு, 25 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ இந்த லேஅவுட்டுக்குள்ளார கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வீடு பக்கம் ஆல்ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா வீட்லேயும் ஆள் குடியிருக்காங்க. ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். Location map video description attach பண்ணிக்க நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னா பல்லடம் தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா 70,000, 1 lakh, 1,50,000 இந்த பட்ஜெட்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஆகிற மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட.
நிறைய வீடு ஆயிடுச்சுங்க இந்த லேஅவுட்டில். மெயினில் உள்ள ரோடு வந்து 30 ஃபீட் ரோடுங்க, மெட்டல் ரோடு. லேஅவுட் ரோடு வந்து 25 ஃபீட் ரோடுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து 40 அடி, உள்ள நீளம் வந்து 60 அடி. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து IG garden. Location மேப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேளுங்க. வீடியோவில் போடுறத தவிர மற்றபடிக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு வச்சிங்கனாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.